வேகமா நம்ம ரேடிட்ஸை அடிக்க வராங்கங்க. வந்த வேகத்துக்கு இங்க இருந்து நம்ம ரேடிட்ஸை அடிக்க வர எல்லா அடிகளுமே நம்ம ரேடிட்ஸை அழகாவே டாட்ஜ் பண்றாங்கங்க. ஒருத்தவனாலே அவ்வளோ ஃபாஸ்டா இருப்பான். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்குங்கும் போது காத்தை விட வேகமா அவனுங்க கை எங்க போகுதுன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு அடிக்க ரொம்பவே அசால்ட்டா நம்ம ரேடிட்ஸ் என்ன பண்றான், எல்லா அடிகளுமே டாட்ஜ் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கான். இப்படியே டாட்ஜ் பண்ணிக்கிட்டு நம்ம ரேடிட்ஸ் என்ன பண்றான், அப்படியே ரிட்டர்ன் போய் அவனோட மூஞ்சில ஒரு உத வைக்க ரெண்டு பேருமே இங்க இருந்து பறந்து போய் விழுந்துடுறானுங்க. விழுந்தவங்க மறுபடியும் ரெண்டு பேரும் இங்க இருந்து அடிக்க வர ரேடிட்ஸ் என்ன பண்றான், இங்கே இருந்து ஏர்ல பறந்துடுறாங்க. உடனே ஏர்ல பறந்த ரேடிஸை இவனுங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து அடிக்க போக உடனே மேல போன நம்ம ரேடிட்ஸ் என்ன பண்றான், அவனோட லேசர் பீம் அட்டாக் அப்படின்னு சொல்லி அவன் கையில இருந்து ஒரு மிகப்பெரிய லேசர் அட்டாக்கை கொண்டுகிட்டு வர ஜஸ்ட் மிஸ்ல ரெண்டு பேருமே அதுல இருந்து டாட்ஜ் ஆகுறாங்க. பின்னாடி உள்ள மலையில அந்த பவர் அடிக்க அந்த மலையே அப்படியே நொறுங்கி போகுது, சுத்தமா வெடிச்சு செதறுதுங்க. இப்ப இந்த பக்கம் ஒரு வழியா அந்த வெடிப்புக்கு அப்புறம் நம்ம கோகு இருக்கான் பாத்தீங்களா, அவன் எப்படியோ வந்து கீழே இறங்கிடுறான். இறங்கினவன் எங்க போனான் ரேடிட்ஸ்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்க நம்ம கோகுக்கு பின்னாடி நம்ம ரேடிட்ஸ் வந்து வப்பான் பாருங்க ஒரு உத, ஒரே ஒரு உத வைக்க இந்த பக்கம் கோகு அடிபட்டு கீழே விழுந்து மயங்கிடுறாங்க. கீழே